தீவினை விலக, பேய் பிசாசு விலக. அதற்கு வந்து அந்த மை ஓகேங்களா? மின்னங்கால் 2 எடுத்துக்கணும். மின்னங்கால் 2 எடுத்துக்கணும்.
மின்னங்கால்.
காலு 4 கால் இருக்குதுங்களா?
ஓஹோ, ஃப்ரண்ட் லைட்.
மின்னங்கால் 2 எடுத்துக்கோங்க. ஓ, இதில் கேக்குதா? அதில்
லைக் மட்டும் கொடுத்துருங்க.
ஆ, மின்னங்கால் 2, கண்ணு பேர்லாம் சொல்லாதீங்க, பேர் சொல்லாதீங்க, மொத்தப்படி எழுதிங்க. மின்னங்கால் 2, கண்ணு 2,
ம்.
ஓகேவா? புனுகு புனுகு புனுகு
புனுகு. புனுகு.
புனுகு, அது எழுதிங்க அப்படியே.
புனுகு.
கோரோசனை. நாய்வேலி செடி உடைய வேர்.
நாய் வேலியா?
நாய்வேலி. ஆமாம்,
நாய் வேலி செடி.
செடி வேர் எடுத்துக்கோங்க. காப்பு கட்டி சாப்பு நிவர்த்தி பண்ணி வேறு ஆறாமல் எடுத்துக்கணும்.
நாய் வேலியா நாய் இல்லையா?
நாய் வேலி போடுங்க. நாய் உருவி நாய் வேலி. ஆமாம்
நாய் உருவி வேற, நாய் வேலி வேற.
ஆமாம்.
கா வாட் காப்பு கட்டு. இது சொல்லி தரீங்களா? காப்பு கட்டுறது எப்படி?
ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
போட்டிங்களா?
நாய்வேலி எடுத்துக்கவும்.
ஆ,
ம். நாய் வேலி செடி.
செடி. அப்புறங்க
வேப்ப மரத்துடைய புல்லுருவி. கழுதை உடைய ஐயா, அந்த நாய் கடுகு செடி இருக்குது இல்லையா, அதுதான் நாய் வேலின்னு சொல்லுவாங்க. நாய் கடுகுன்னு போடுங்க அப்படியே. அதுவும் காளி விஷயமாகும். அந்த வேறு, அந்த வேருக்கு காளி விஷயமாகும்.
எது?
இப்போ வந்து கழுதை உடைய வால் முடி, இது அனைத்தையும் சேர்த்து புடம் போடணும். புடம் போட்ட உடனே,
குடம் மீன்ஸ்?
புடம்னா மை, அது இது சொல்கிறேன் எழுதிங்க. புடம் போடணும். அந்த மூலிகைலாம் போட்டு புடம் பண்ணி இது போல் வந்துடும். புரியுதுங்களா?
ம்.
அது வந்துருச்சுன்னா அரைச்சிடணும்.
ம்.
தெளிவாக கேட்டுங்க. இந்த மூலிகை மற்றும் அந்த முடி, அந்த அந்த மின்னங்கால் அதை மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா புடம் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த புனுகு, கோரோசனை இதெல்லாம் நீங்கள் சேர்த்து அரைக்கணும்.
ம். காப்பு கட்டு
சேர்த்து அரைச்சி என்ன பண்ணுறீங்கன்னா டப்பாவால் வச்சு பூஜை பண்ணுங்க.
கீப் இன் டப்பான்னு போட்டுங்க.
இரும்பு டப்பாவாக இருக்கட்டும். எந்த ஒரு வீட்டில் நீங்கள் வந்து புயல்னே வருது வாயில், இது எந்த ஒரு வீட்டில் வந்து பில்லி சூனியம் ஏவல் செவின வீட்டில் இருக்குதோ அந்த மையை எடுக்கக்கூடாது. நீங்கள் டப்பாவோட எடுத்துன்னு போயிட்டு அந்த வீட்டு அந்த வாசற்படி பார்த்தீங்க, வாசற்படி அது மேலே வச்சிடணும்.
டப்பாவேயா?
ஆமாம், மை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வீட்டு வாசற்படி பார்த்தீங்களா, அந்த அருகால் என்ன சொல்லுவாங்க, அது அருகால்
அருக்கால்.
அருகல் அருகல் படி.
வாஸ்கல்.
படி, வாசகால், அதான்
அருகால்.
ஆ.
அருகால், அது மேலே வச்சிருங்க.
ம்.
அதை முதல் நீங்கள் வச்சுட்டு தான் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகணும். அதை எழுதிக்கங்க. அதை
கழுதை கழுதை வாலுங்களாயா?
கழுதை வால் முடி. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலராத்திரி, காலராத்திரி அந்த தேவதையை நீங்கள் வணங்கணும். இதை வணங்கி
வச்சுட்டு உள்ளே போயிடலாங்க. வச்சுட்டு எடுத்துகிட்டே போகணுங்க.
இல்லை வச்சுட்டு உள்ளே போயிடணும். நீங்கள்
ஆ.
அது அங்கே இருக்கணும்.
அது அங்கே தான் இருக்கணும், எடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? இதற்கு மந்திரம் வந்து காலராத்திரி மந்திரம் சொல்லுங்க. காலராத்திரி ஓம் கிரீம் கும் கும் மந்திரம் இருக்கு பாருங்க. ஓம் கிரீம் கும் கும் ஜாலா டாகினி கிரீம் கும் கும் காலராத்திரி ஹம் ஹம், இதான் மந்திரம் அதுக்கு.
ம். ஓம் கிரீம் குங்கும்.
காலராத்திரி ஓம் கிரீம் கும் கும் ஜோலா டாகினி, ஜுவாலா டாகினி,
ஜுவாலா. ஜுவாலா டாகினி.
டாகினி
டாகினினா டாகினி.
டாகினி சொல்றதை எழுதுங்க அப்படி.
டாகினி. ஆ.
கிரீம் கும் கும் காலராத்திரி அம் அம்,
கிரீம். ம்.
மந்திரம்
அதுக்கு பாருங்க மந்திரம்.
அந்த
கால ராத்திரி ஐயா?
காலராத்திரி காலராத்திரி
ஆ. எய். ம்.
காலராத்திரி போடுங்க. சரிங்களா? ஹம் அம் அம் அம்மா அம் அம்.
அம் அம். ம்.
நான் எழுதி கொடுங்க ஐயா, கொடுங்க. ஜுவாலா ஓம் கிரீம் கும் கும் ஜோலா டாகினி.
அம் அம் லாஸ்ட்.
ஆமாம், அம்மா.
அம்மா.
ஆமாம் ஆமாம்.
அது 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 சொல்லுது. அது காலராத்திரி டாகினி மந்திரம்.
என்னாச்சு ஜுவாலாமுகி?
யாருதுன்னு கேட்குறேன். ஜுவாலாமுகி.
காலராத்திரி.
ஜுவாலா தாகினி, ஜுவாலா தாகினி கிரீம் பும் பும் காலராத்திரி அம் அம்.
இங்க பாருங்க, அந்த மைக்கு உயிர் கொடுக்கும் மந்திரம் காலராத்திரி. அந்த மைக்கு பாருங்க, மைக்கு உயிர் கொடுக்குற மந்திரம். நீங்க வந்து நான் கொடுக்குற மந்திரம் அனைத்தும் சரி, 27 அல்லது 108, அதுக்கு மேலே நீங்கள் மேலே ஏறவே கூடாது. ஞாபகம் வச்சுங்க, சொல்லிட்டேன். ஓம் கிரீம் கும் கும் ஜோலா டாகினி கிரீம் கும் கும் காலராத்திரி ஹம் ஹம் மந்திரம்.
அம்மா.
அம் அம் தான் முச்சுனா பார்க்க முடியக்கூடாது, வாவா சொல்றது.
ஒரே டைம் 108 சொன்னா போதும் இல்லையா?
இது உயிர் கொடுக்குற மந்திரம். அதை நீங்கள் வந்து இது பண்ணலாம் தேவை, வசியம் பண்ணுற மந்திரம். அதனால் நீங்கள் வந்து வா வா சொல்லக்கூடாது, இது பண்ணக்கூடாது.
ஏன் இது அந்த மையத்தை போயிட்டு என்ன பண்ணலாம்?
சொல்கிறாதா, மைய எடுத்துகிட்டு போயிட்டு யார் வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் செய்வன் இருக்குதோ அந்த வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு அருகால் மேலே வச்சிருங்க. வச்சுட்டு உள்ளே என்ட்ரி ஆகுங்க. போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய நீங்கள் வந்து புடவை கட்டியிருந்தாலும் சரி, லேடிஸு ஜென்ஸு வந்து வேஷ்டி கட்டியிருந்தாலும் சரி, உங்கள் வேஷ்டி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஒரு முடிச்சு நீங்கள் போடணும். உள்ளே என்ட்ரி ஆகிட்டு நீங்கள் ஒரு முடிச்சு போடணும். முடிச்சு போட்ட உடனே கண்ணை மூடுங்க. உங்கள் கண்ணில் வந்து குரங்கு மாதிரி வரும். சிம்பிளாக சொன்னால் தேவாங்க மாதிரி வரும். தேவாங்க மாதிரி வந்து அந்த முதல் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டை சுற்றி வந்துடுங்க. உள்ளேயும் சுற்றணும், வெளியும் சுற்றணும். சுற்றிட்டு வந்து நடு வீட்டில் நின்றுட்டு அந்த முடிச்சு போட்டுட்டு மந்திரத்தை சொல்லி கண்ணை மூடுங்க. எந்தத்தை வந்து தேவாங்க மாதிரி வந்து எகிரி எகிரி குதிக்குதோ அங்கே போய் நோட்ட சொல்லுங்க, மாட்டிக்கும். எதனா வச்சுருந்தாங்கன்னா, பொதிலாம் இல்லைங்க, நீங்கள் வேறு. எதனா வச்சுருந்தாங்கன்னா, செய்வன வச்சுருந்தாங்கன்னா மாட்டிக்கும். ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயா, எங்க எகிரி குதிக்கிறது எப்படிங்க
நீங்கள் கண்ணை மூடுறீங்களா ஐயா? என்ன பண்ணுறீங்க? தெளிவாக கேட்டுங்க, தெளிவாக கேட்டுக்குங்க. ஒரு வீட்டில் சூனியம் இருக்குது, நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா போகும்பொழுது அதை மைய எடுத்துகிட்டு போங்க. அருவுக்கால் மேலே வைங்க, உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வேஷ்டியில் ஒரு முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டுட்டு வீட்டுக்கு உள்ளே ஃபுல்லாக சுற்றுங்க. சுற்றிட்டு வந்து சென்டரில் நின்று மந்திரம் சொல்லி கண்ணை மூடுங்க. எந்த இடத்துல வந்து தேவாங்கு குட்டிக்காரனை மடிக்கிறதோ அந்த இடத்த அது இருக்கிறது.
சென்டர்ல என்ன பண்ணணும்?
தேவாங்கு கண்ணு முன்னா தேவாங்க வந்து மேயிற போல இருக்குது இல்லைங்க.
ஐயா உள்ள
எந்த இடத்த வந்து தேவாங்க வந்து குட்டிக்காரணமோ இல்லை தேவாங்க வந்து நிற்கிறதோ அந்த இடத்த நோண்டணும்.
ஐயா உள்ள போசல மந்திரம் சொல்லலாமா?
எது எந்த மந்திரம்?
நம்ம இந்த மந்திரம் 27 தடவை.
அதான்மா சொல்லிதாம்மா ஆகணும். 27 முறை சொல்லணும் மந்திரம்.
ஐயா உள்ள போயிட்டு படையல் கடையில் எதனா
படையில் எதுவுமே கூடாது.
ஐயா முடிச்சு போட்டு தான் போய் சுத்தி வரணும்.
ஆமாம், முடிச்சு போட்டு தான் உள்ள சுத்தணுமே, ஞாபகம் வச்சுக்கோங்க.
குருஜி
ஏன்னா முடிச்சு வந்து இதுதான் சொல்லுவாங்க. முடிச்சு அது இங்கிலீஷில்
not
Just put a not ಅಷ್ಟೇ.
ஆமாம் ஆமாம்.
ಆಮೇಲೆ ಸುತ್ತಬಿಟ್ಟು
கண்ணை மூடுங்க. கண்ணை மூடின உடனே வரும். அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா, யார் நோண்டுறாங்களோ அவங்க கையில் அதே மந்திரம் காலராத்திரி மந்திரம் சொல்லி கையில் வந்து எலுமிச்சம் கொடுத்துருவாங்க.
குருஜி இப்போ சூனியம்
அவங்க நோண்டி வெளியே எடுத்துருவாங்க. ஆனால் எப்பொழுதுமே சரி, யார் வந்து இதை வந்து எடுக்கிறாங்களோ அவங்க அதை எரிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதை நீங்கள் எரிக்கக்கூடாது, வேற யாருனா தான் எரிக்கணும். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ம், சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இப்ப சூனியம் வைக்கிறவங்க வந்து வீட்டுக்கு வெளில தானே வைப்பாங்க, அது வீட்டுக்குள்ள வந்துருமா? வீட்டுக்குள்ளோட வைக்கிறாங்க.
இங்க பாருங்க, அதுக்காக தான் எப்பவுமே சரி வீட்டுக்கு உள்ளேயும் சுற்றி பார்க்கணும், வீட்டுக்கு வெளியும் சுற்றி பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்.
வைக்கணும் வைக்கணும்.
நான் எங்கே இருக்குதோ அது எந்த இடத்த வந்து குட்டிக்காரன் அடிக்கிறோம் அங்கே நோண்டிங்க.
ஓகே ஓகே.
சூனியம் வந்து யாரும் அதிகமாக சூனியம் எல்லாரும் வைப்பாங்க, சூனியம் வைப்பாங்க. ஏவல் யாரும் வைக்க தெரியாது. ஏவல் மட்டும் யாருக்குமே தெரியாது. 99% 100 பேருக்கு 100% யாருக்கும் தெரியாது ஏவல். இந்த வைப்பு, பில்லி, சூனியம், செய்வன் தான் நீங்கள் எல்லாரும் வைப்பீங்க. ஏவல் யாரும் பண்ண மாட்டீங்க. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே சரி ஏவல் சூனியம் வைக்கிற மாதிரியா இருந்தால் எப்பொழுதுமே வீட்டுக்கு வெளியே தான் வைப்பாங்க. ஈசானி மூலிகை தான் வைப்பாங்க. சனி மூலை அங்கே வைப்பாங்க. சனி மூலையாக வச்சாதான் பெண்களுக்கு வைக்கிற மாதிரியா இருந்தால் கன்னி மூலிகை வைப்பாங்க. ஆண்களுக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் ஈசானி மூலிகை வைப்பாங்க. இதுதான் ஒரு விஷயமே, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ಈಶಾನ್ಯ ಮೂಲೆ ಫಾರ್ ಮೇಲ್.
ஆமாம், அது எழுதிக்கங்க. அது ஆண்களுக்கு வைக்கிற போல மாதிரி இருந்தால் நம்ம வந்து எப்பொழுதுமே சரி நான் சொல்கிறேன், ஆண்களுக்கு நீங்கள் வந்து ஏவல் வைக்கிறீங்களா இல்லை வந்து பில்லி சூனியம் செய்வன் வைக்கிறீங்களா, ஈசானி மூலிக்காக தான் வைக்கணும் நீங்கள்.
பெண்ணுக்கு
கன்னி மூலை ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ள கூட வைக்க தேவையில்ல, வெளியே தான் வைக்கணும். சரிங்களா?
வெளியே அக்கம் பக்கம் வேறவங்க சைட்டு வேறவங்க
எனவே சாவட்டும் நாம என்ன அப்படிலாம் இல்லை, சொறி விடணுங்க. செவுரு இருக்குது இல்லையா, அங்கே சொறி விட்டுறணும், அவ்வளோதான்.
காம்பவுண்ட் அவன் செவுத்துல சரி.
ஒரு டவுட்டுங்க. இப்போ சில பேர் வீடு ப்ராப்ளமாகவே இருக்கும். பேஸ்மெண்ட்டில் போட்டுட்டாங்க, அதுக்கு மேலே வீடே கட்டிட்டாங்கன்னா எடுக்க முடியாத சூழ்நிலை என்ன?
அதற்காகத்தான் நம்ம வந்து அந்த ஸ்தம்பனம் பண்ணுற எந்திரமெல்லாம் இருக்குது. ஏவல் திருப்பி அடிக்கிற எந்திரமும் இருக்குது.
ஓ, உள்ளே வச்சு எடுக்க முடியாத இருந்தால் அந்த ஸ்தம்பனத்தை போட்டு இது பண்ணிட்டா அது நியூட்ரல் ஆகிடும்.
பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. அதுதான் சொன்னேன் நான், போன வாட்டி சொன்னேன் நான். இப்போ ஈசானி மணிக்கா போயிட்டு வீட்டுக்கு உள்ள ஒரு அரை அடி குழி தோண்டி உள்ள அதுக்கு நான் எந்திரத்தை உள்ளே வச்சு பால், முட்டை, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் உள்ளே போட்டு வசம்பு போடணும். வசம்பு போட்டு மூடிட்டுனாலுமே அது அமைதியாக.
புரியுதுங்களா? அப்படி இல்லையா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வாழை மரம் ஒரு முழு சின்ன ஒரு வாழை மரத்தை எடுத்து ஈசானி மூலைக்கா பச்சரிசி கொட்டி அதுக்கு மேலே வாழை மரத்தை வச்சு அந்த வாழை மரத்துக்கு எதிரில் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஒரு 8 விளக்கு சுற்றிலும் 8 விளக்கு வச்சு 8 விளக்கும் வாழை மரத்தை பார்க்குற மாதிரி தான் வைக்கணும். வாழை மரத்தை பார்க்குற போல் வச்சு தாலி பானை ஓலை எதிரில் வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு மேலே சுருட்டி தயிர் சுருட்டி தாலி பானை ஓலை சுருட்டி விளக்கு மேலே பெரிய விளக்கு மேலே எதிரில் வச்சு திரி வச்சு ஏற்றணும். நீங்கள் ஏற்றிட்டு அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எந்திரம் வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அது
தாலி
தாலி பானை ஓலை தெரியாதா?
பனைமரமா பூ பூக்குமே.
இருக்கிறதுலே பெருசா இருக்கு.
அதில் தான் வந்து எந்திரங்கள் வரிவாங்க சித்தர்கள்.
பார்த்தாலே தெரிய ரோட்ல இருந்து போகும்போது.
என்ன எந்திரம் வைப்பீங்க அதுக்கு மேலே?
நான் அந்த எந்திரம் சொல்கிறேன், எழுதிக்கங்க. பில்லி சூனியம் ஏவல் சேவனை இருக்குதுன்னா அது நிரந்தரமாக நம்ம வந்து நோண்ட முடியல, அது வீட்டிலே இருந்து அழிச்சிடணும்னா இந்த எந்திரத்தை எழுதி கொடுங்க. சரிங்களா? என்ன எந்திரம் தான் சொல்கிறேன், எழுதிக்கங்க. கட்டம் போடுங்க. எல்லாமே 16 கட்டம் தான் போடுங்க.
ஆணுக்கு வந்து சனி மூலை, பெண்ணுக்கு எந்த மூலை?
கன்னி மூலை.
That Jevon will come and jump in front of our eyes.
Yeah, definitely.
Close eyes.
பேர் சொல்லக்கூடாது.
Okay. இதுக்கும் 16 கட்டங்களா?
ஆமாம். போனா காணும், எங்கே தான் போகுது போகுது.
இருக்கீங்க பொண்ணு. ஐயா இந்த ஃபோனில் ஸ்டாண்டு.
அது எந்த
ஓ.